நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடியை பார்த்து பேச வேண்டியதை பிரதமர் Narendra Modi அவர்களை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. அது என்னன்னா, சக இந்தியர்களையே சரியா நடத்தல, பாரபட்சமாக நடத்துறாரு பிரதமர் அவர்கள் அப்படின்னு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அவர் Bihar ரேலியில இந்த காங்கிரஸ், ஆர்ஜேடி போன்ற கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக Bihar மாநிலத்தை சேர்ந்த வட இந்திய தொழிலாளர்களை தமிழ்நாட்டுல எப்படி நடத்துது என்பதை சுட்டி காட்டியிருப்பாரு. அவ்வளவுதாங்க. உடனடியாக தமிழக மக்களையே இழிவுபடுத்திட்டாரு என்று ட்வீட் போட்டு ஸ்டாலின் நாடு முழுக்க ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு.
Tamil Nadu में D M K के लोग Bihar के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
ரீசெண்டா திமுகவை சுத்தி நிறைய சர்ச்சைகள்ங்க. அந்த சர்ச்சைகள்ல இருந்து எப்படி விடுபடுவது என்று திமுகவுக்கு சொல்லியா தரணும். யூஸ்வலாவே கொளுத்தி போடு என்று ஒரு டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை எடுப்பாங்க, அப்படி கொளுத்தி போடுவாங்க. அடுத்து மும்மொழி கொள்கை, நம்ம மேல ஹிந்தியை திணிக்கிறாங்க என்று சம்பந்தமே எல்லாம் திடீர்னு கிளம்பி அதை ஒரு கொளுத்தி போடுவாங்க. திடீர்னு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக ஒன்னு கொளுத்தி போடுவாங்க. இப்போ பிரதமரோட ஒரு ஸ்பீச் இவங்களுக்கு கிடைச்சிருச்சு, அதனால அதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்காங்க. ஆல்ரெடி எலெக்ஷனுக்கு முன்னாடி பாரத பிரதமர் கூஸ் பைத்தியம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி காங்கிரஸ் பார்ட்டி தாய்மார்களுடைய தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, இந்த கூஸ் பைத்தியம் யாரெல்லாம் வந்தேரிகளாக ஊடுருவல்காரர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடம் கொடுத்து விடுவார்கள் என்று சொன்னதை இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிவிட்டார் Narendra Modi என்ற ஒரு பிரச்சாரத்தை இங்க இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சிகளும் செய்தார்கள். அதாவது டிரான்ஸ்லேஷன் ப்ராப்ளம், சரியான கான்டெக்ட்ல புரிய வைக்க முடியாதுங்கிற ஒரு ப்ராப்ளம்லாம் இருந்தாலும் கூட இது ரொம்ப அப்ரப்டாவே திமுக காரங்க தமிழ்நாட்டுல வட இந்திய தொழிலாளர்களை நடத்தக்கூடிய விதம் சரியில்லை, அப்பேற்பட்ட ஒரு கூட்டணி இண்டி கூட்டணிக்கு நீங்க வாக்களிக்க போறீங்களா என்று செய்த பிரச்சாரத்தை தமிழக மக்களை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்ற ஈஸியாக திருப்பி விட முடியுது இல்லையா? இதுதான் திமுக வெற்றியாக நான் பார்க்கிறேன். நம்ம ஸ்டாலின் அவர்களுடைய குற்றச்சாட்டுகளை பார்ப்பதற்கு முன்னாடி பிரதமர் அவர்கள் சொன்னது உண்மையா அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லாருக்குமே தெரியுங்க, தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக இங்க வடமாநில தொழிலாளர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்வை, வெறுப்பு பிரச்சாரத்தை தூண்டிக்கொண்டே இருப்பது, செய்து கொண்டே இருப்பது திமுக தான், திமுக கும்பல் தான், இந்த திமுக எக்கோசிஸ்டம், ஒட்டுமொத்த எக்கோசிஸ்டம் தான் என்பதை நாம சொல்லிதான் எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும் ஆல்ரெடி. பட் இருந்தாலும் ஒரு கம்பைலேஷன் ஆஃப் வீடியோஸ், இதை Annamalai அவர்கள் இப்போ இல்லைங்க, ஸ்டாலின் அவர்கள் இங்கேருந்து கிளம்பி போனார்ல Bihar க்கு, எதுக்கு? தேர்தல் பிரச்சாரத்துக்கு. அங்க ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக இங்கேருந்து கிளம்பி Bihar போனார்ல ஸ்டாலின். அப்பவே ஒரு கம்பேரேஷன் வீடியோ போட்டிருந்தாரு, திமுக Bihar மக்களுக்கு எதிராக, வடமாநில தொழிலாளர்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் வன்மத்தை கக்கிருக்கு அப்படிங்கறத கம்பேரேஷனா போட்டிருந்தாரு. அது உங்களுடைய பார்வைக்காக இப்போ.
இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக BJP வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பழனிசாமி கும்பல் வேண்டுமானால் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் திமுகவோ தமிழ்நாட்டு மக்களோ அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமாக நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன சொன்னோம்? தமிழ் படிங்க, ஆங்கிலம் படிங்க, படிச்சோமா? இன்னைக்கு பாருங்க, கூகுளோட தலைவராக சுந்தர் பிச்சைன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் ஹிந்தி படிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பார்? செங்கல் வச்சு வீடு கட்டிட்டு இருப்பார். இன்னைக்கு வந்து கூகுள் தலை சிறந்த நிறுவனத்தில் தலைவராக இருக்கிறார். இன்று பார்த்தீங்கன்றால் நம்ம பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு நல்ல இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் இருந்த காரணம்லாம் நீங்க ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. இல்லாட்டி பாருங்க, ஹிந்தி ஹிந்தின்னாங்களே, உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பில்டிங் கட்டுறது யாருங்க? இன்னைக்கு பாருங்க, எல்லா வேலையும் வந்து யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், Bihar ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சா நிலைமை இல்லையா?
இந்தி எதிர்ப்பு, இந்தி என்ன செய்யும் என்றால் நம்மளை சூத்திரனாக்கிவிடும்.
நான் Bihar காரங்களுக்கு நம்மளோடலாம் மூளெல்லாம் அவ்வளோ கிடையாது. ஆனால் Bihar காரங்க நாலாயிரம் பேர் நமது பொன்மலை ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க. அவர் லாலு பிரசாத் என்ன பண்ணாரு, ரயில்வே எக்ஸாம்னு வச்சு அந்த எக்ஸாமில் எல்லாத்தையும் காப்பி அடிக்க விட்டு ஆளுங்க அனுப்பிச்சு விட்டாரு. நீங்கள் போகிற வரிசையாக ரயில்வே கேட்டில் பாருங்க, பூரா வெளி வெளி மாநிலத்துக்காரங்க தான் எல்லா ரயில்வே கேட்லையும் இருக்கிறாங்க. அவர் கலைச்செல்வன் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. மத்திய அரசு பணிகளிலே நமக்கு சிறந்த நாம் போவதற்கு ரொம்ப
ரொம்ப பேர் சொன்னாங்க ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும். கிடைக்குதா? ஹிந்தி நம்ம ஊரில் கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, பானிபூரி வச்சுக்கிறவங்க எந்த கடை யார் எல்லாம் அவங்க தான்.
இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்து நிற்கிறது என்று காரணம், அதற்கு திராவிட இயக்கம் தான் காரணம். மற்ற ஊர்ல எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், அறி அறிவே கிடையாது. வட மாநிலத்தில் இருக்கணும். ஓப்பனா சொல்றேன்.
மாநிலத்தவர் தமிழகத்தில் செய்யும் வணிகத்தில் வரி முறைகேடு செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டிய அமைச்சர் மூர்த்தி, அவர்களை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த தமிழக வணிகர்கள் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்.
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். தமிழக அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அனைத்து பணிகளுக்குமே இப்போது வட இந்திய மாநிலங்களிலிருந்து ஆட்களை இறக்குமதி செய்கிற போக்கு அதிகரித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் வந்தவர்கள் அப்படியே இங்கு தங்கி விடுகிறார்கள். அவர்களுக்கு ரேஷன் அட்டை வழங்குவது மட்டுமில்லாமல் வாக்காளர் அட்டையும் வழங்கப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் இது கடுமையான பாதிப்பை தமிழ் உணர்வுள்ள இயக்கங்களுக்கு, தமிழ் தேசிய பற்றுள்ள இயக்கங்களுக்கு அல்லது திராவிட அரசியல் பேசக்கூடிய கட்சிகளுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறது.
மாநில வளர்ச்சி பின்தங்கி இருக்குமேயானால், இந்த மாநில வளர்ச்சி Tamil Nadu பின்தங்கிக்குமானால், எங்க கும்பகோணத்தில் இருக்கிற யாருமே Bihar க்கு போகலையே.
Bihar ல இருந்து நீங்க தானே வந்திருக்கிறீங்க, உங்க சொந்த ஊர் Bihar மாநிலம் அல்லவா?
பாத்தீங்களா? இப்படி திமுக தலைவர்ல இருந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட கடைக்கோழி தொண்டன் வரைக்கும் இவங்க பேசாத பேச்சுக்களே கிடையாது, போடாத ட்வீட்டுகளே கிடையாது. ட்வீட்லயும் பானிபூரிக்காரங்க, பீடா வாயினுங்க, இது மாதிரிலாம் ட்வீட் போடுறது. அப்படியெல்லாம் ட்வீட் போட்டுட்டு முதலமைச்சர் என்ன பேசுறாரு பாருங்க. இப்போ பன்முகத்தன்மை கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமையை காணும் பெருமை மிக்க இந்தியாவில் ஆஹ் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகையை வளர்ப்பது, தமிழர்களுக்கும் Bihar மக்களுக்கும் பகை உண்டாகும்படி நடந்து கொள்வது போன்ற அற்ப அரசியல் செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு நாட்டின் நலன் மீது பிரதமரும் பாஜகவினரும் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறேன். யாரு? தமிழர்களுக்கும் Bihar மக்களுக்கும் இடையில பாஜக வந்து வெறுப்புணர்வை தூண்டுதான். இவ்வளவு நேரம் பாத்தீங்களா, அதெல்லாம் சாம்பிள் மட்டும் தான். இன்னும் இவங்க பேசி அதெல்லாம் நிறைய இருக்கு. இப்படி ஒரு ட்ராக் ரெக்கார்டு வச்சிருக்கிற திமுக பாஜகவை பார்த்து நீங்க வந்து வெறுப்புணர்ச்சியை தூண்டுறீங்க, தமிழக மக்களுக்கும் Bihar மக்களுக்கும் இடையில பிரிவை உண்டாக்குறீங்க, இதெல்லாம் சொல்வது உண்மையிலேயே டைப் பண்ணும்போது கூசாதா? நாம் இந்த இடத்தில் ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். DMK is not equal to Tamil Nadu, Tamil Nadu is not equal to DMK. திமுகவை சொன்னா உடனடியாக தமிழக மக்களே சொல்லிட்டாங்க என்று தூக்கிட்டு வருவது ரொம்ப அற்ப அரசியல் என்பது இவர்களுக்கு தெரியும். ஆனா பாஜகவை பார்த்து அற்ப அரசியல் சொல்றாங்களா? நீங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல திமுக எம்பிக்களை பார்த்து நீங்கள் நாகரீகமாக நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னதற்கு தமிழக மக்களே காட்டு மிராண்டின்ட்டாங்க பாஜக காரங்க. அதுவும் தர்மேந்திர பிரதான் அவர்களை திமுக ஐடி விங்ல ஏ அரண்மனை பிரதானே அடக்கு உன் நாக்கை என்று ரொம்ப ஒருமையில ரெஃபர் பண்ணி ட்வீட்லாம் போட்டாங்க இதே திமுக கும்பல். சோ இந்த நாகரிகத்தை பத்தியோ இந்த மாண்பு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதை பத்தி எல்லாம் பேசுவதற்கு துளியும் அருகதை இல்லாத ஒரு கட்சி தான் திமுக. நாடாளுமன்றத்துக்கு போய் ஏ உக்காரா அப்படின்ட்டு சக எம்பியை பார்த்து எந்திரிச்சுன்னு கத்துறாரு நம்மளுடைய மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன் அவர்கள். தொடர்ச்சியாக திமுக எம்பிக்கள் நாகரிகமே இல்லாத முறையில, சபை நாகரிகம் என்றால் என்னென்னு தெரியாத முறையில நாடாளுமன்றத்துல போய் நடந்துப்பாங்க. அப்படி நடந்துகிட்டு யாராவது உங்களை நாகரிகமா நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டா ஐயகோ தமிழக மக்களை அவமானப்படுத்தி விட்டது பாஜக என்று குதிக்க வேண்டியது. எவ்வளவு நாளைக்கு இதே அரசியல், எத்தனை நாளைக்கு இதே அரசியல் செய்து கொண்டிருக்க போகுது திமுக என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போது வரைக்கும் தொடர்ச்சியாக ஒன்னுத்துக்கும் உதவாத அரசியலை செய்து கொண்டு மக்கள் மத்தியில குழப்பத்தை விளைவித்துக் கொண்டு எப்படியாவது மக்களை குழப்பி ஓட்டு வாங்கிடணும். தமிழக மக்களை பாஜக வஞ்சிச்சிருச்சு பாருங்க, தமிழக மக்களை வந்து காட்டு மிராண்டின்ட்டாங்க, தமிழக மக்களுக்கு நாகரிகமே இல்லைன்ட்டாங்க, தமிழக மக்கள் வந்து Bihar மக்களுக்கு எதிராக வெறுப்புணர்ச்சியை தூண்டுறாங்க, தமிழக மக்கள் Bihar மக்களை சரியா நடத்துறது இல்லைன்னு பிரதமர் சொல்லிட்டாரு. இப்படி ஆயிரத்தி எட்டு கட்டுக்கதைகளை எழுதி எழுதி அதை முதலமைச்சரே ட்வீட் பண்ற அளவுக்கு தான் திமுகவுடைய அரசியல் இங்கு இருக்கிறது. இதை தான் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸோ பதிவோடு இறுதியாக திமுக தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார்கள். அவங்களுடைய பிரச்சாரம் நேர்மையாகத்தான் இருக்கும் என்பதற்கு கேரண்டி கிடையாது. எப்படி வேணாலும் இருக்கலாம். அவர்களுடைய நோக்கம் எப்படியாவது தேர்தலில் ஜெயிக்க வேண்டும். அதற்காக எப்பேற்பட்ட பொய்யும் சொல்ல தயங்காது திமுக. ஆல்ரெடி பிரதமருடைய இந்த உரையை மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. பிரதமர் வந்து தமிழக மக்களுக்கு எதிராக பேசிட்டார் என்ற அந்த பொய் பிரச்சாரத்தை செய்ய தொடங்கியிருக்காங்க. அதை முறியடிக்க வேண்டும் என்றால் அதிகமாக இந்த சைட்ல இருந்து குரல்கள் அதை கவுண்டர் பண்ணிட்டே இருக்கணும். எங்களுடைய தரப்புல இருந்து உண்மையான வாதத்தை எடுத்து வைத்திருக்கிறோம். அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உண்மை வந்து மக்கள் மத்தியில சென்று சேர வேண்டும். பொய் வந்து உலகத்தை சுத்தி வந்துருச்சு. இது இப்பதான் உண்மை செருப்பு போட்டு வீட்டுல இருந்து வெளியில வந்திருக்கு. உண்மை அதிகமான பேருக்கு சென்று சேரட்டும். அதிகமாக ஷேர் பண்ணுங்க. வணக்கம். வந்தே மாதரம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்றவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும் இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.